தமிழகம் முழுவதும் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள், திரைப்பிரபலங்கள் வாக்கு செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் கோவையில் ஜிபே மூலம் பாஜக பணப்பட்டுவாடா செய்வதாக இருந்த புகார் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, இந்த தேர்தலை நான் மிகவும் நேர்மையாக சந்திக்கிறேன். திமுக பணத்தை வைத்து கோவையை வென்றுவிடலாம். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவினர் யாராவது ஒருவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நிமிடம் நான் அரசியலை விட்டு விலகுகிறேன். இது ஒரு தர்மத்தின் போராட்டம், நியாயத்தின் போராட்டத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். பணத்தை வைத்து மக்களை வாங்கிவிடலாம் என்று திமுக நினைத்து வருகிறது. ஆனால் அதற்கு கோயமுத்தூர், கரூர் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். பண அரசியல் என்பது இந்த தேர்தல் முதல் முடிந்துவிட்டது. தேர்தலுக்கு முதல் நாள் மின்சாரம் துண்டித்துவிட்டு பணம் கொடுத்தால் வாக்கு போட்டு விடுவார்கள் என்பது வேலைக்கு ஆகாது. யாராவது ஒருவர் பாஜக தனக்கு வாக்குக்காக பணம் கொடுத்தது என்று கூறட்டும், நான் அரசியலை விட்டு விலகுகிறேன் என அண்ணாமலை சவால் விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.